யதசாலூன். சொர்க்கத்துல இவங்க இருப்பாங்க, நரகவாசிகள் அங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரிச்சுக்கிடுவாங்க. இங்க இருந்து இங்க நரகம், இங்க சொர்க்கம். உங்களுக்கு அவங்க தெரிவாங்க, அவங்களுக்கு அவங்க தெரிவாங்க. தெரியறதுனால வெப்பமெல்லாம் வராது. மனுஷன் எப்படி செய்யறானா இல்லையா? மனுஷனே என்ன பண்றான், ஏர் கண்டிஷன் போட்டு கதவுலாம் போடாம டோர்லாம் போடாம காத்தையே கதவாக்கி வச்சுக்கிறான்ல. இங்க இருந்து பார்க்கலாம், அங்க இருந்து பார்க்கலாம், பேசலாம். ஆனா இந்த அந்த காத்து இங்க வர, இந்த காத்து அங்க வராது. இது மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருப்பான். அதனால நரகத்தினுடைய வெப்பமெல்லாம் வந்துரும் நம்ம நினைக்க தேவையில்லை. அப்ப கேட்டுக்கிறவாங்களாம், மா சலக்குக்கும் ஃபீ சக்கர், ஏன்டா நரகத்துக்கு வந்தீங்க? சொர்க்கவாசி வந்து நரகவாசிட்ட கேட்பாங்களாம், மா சலக்குக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்தில் ஏன் வந்து கிடக்கிறீர்கள்? எங்களை மாதிரி என் சொர்க்கத்துக்கு நீங்க வரல. அவங்க சொல்லுவாங்களாம், லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழல, வலம் நக்கு நுத்இமுல் முஸ்கீன், ஏழைக்கு சோறு கொடுக்கல. குற்றப்பத்திரிக்கை ரெண்டு வருது பாருங்க, நாங்க தொழவும் இல்ல, ஏழைக்கு சோறும் கொடுக்கல. அப்ப ரெண்டும் கலந்து இருக்கணும், தொழவும் செய்யணும். நீ தொழுத நெசமா இருந்தால், நீ அல்லாஹ்வுக்கு தொழுது உண்மையா இருந்தால், தொழுத ஒவ்வொரு இதயத்திலும் ஏழைக்கு கொடுக்க வேண்டிய என்ற உணர்வும் சேர்ந்து உண்டாக வேண்டும். உண்டானா தான் அதுக்கு பேர் தொழுகை. அவன் பதிலே என்ன சொல்றான்னு கேட்டா, நாங்க தொழுவல, சோறு கொடுக்கல, ஏழைக்கு சோறு கொடுத்து தொழுவலன்னு ரெண்டையும் சேர்த்து ஜாயிண்ட், வேற ஒண்ணும் சொல்லல. குற்றப்பத்திரிகையில் நரகத்துக்கு வந்த காரணத்தை சொல்லும் பொழுது ரெண்டை தான் சொல்றான். லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு நாங்கள் சோறு போடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதை நியாய தீர்ப்பு குன்னானு கதிபு பியௌமித்தீன், இந்த நியாய தீர்ப்பு நாளை நாங்கள் மறுத்து கொண்டிருந்தோம். இந்த ரெண்டும் செய்யாட்டி மறுக்கிறான் அர்த்தம். இந்த சூறாக்கள் மேட்சாவது வருங்க, நியாய தீர்ப்பு நாளை மறுப்பவன் தெரியுமான்னு இருக்குல்ல, இது ரெண்டும் செய்யாதவன் நாங்க மறுத்துக்கிட்டு இருந்தோம். ஹத்தா அத்தானல் யகீன், மூத்து வர்ற வரைக்கும் இப்படியே எங்க வாழ்க்கை ஓடி போச்சு, எங்களுக்கு எந்த பரிந்துரையாளனும் இல்லையே, எதுவும் பயன் தராது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு மேற்றை வந்து இந்த ரத்தின சுருக்கமாக ஒரு வரியில சொல்றான். ஐ தல்லதி யுகதிபு பித்தீன், நியாய தீர்ப்பு நாளை நிராகரிக்கக்கூடியவனை பற்றி உனக்கு தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் அனாதைகளை விரட்டி அடிக்கக்கூடியவன். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிக்க தூண்டாதவன். மூணு வசனத்துக்குள்ள சுப்ஹானல்லாஹ் மனித குலத்துக்கு தேவையான அற்புதமான ஒரு தத்துவத்தை நீ தந்துட்டான். நீ தண்ணி பஞ்சம், இது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கு வந்து சோத்தை விட முக்கியமானது என்ன? தண்ணி முக்கியம். சோறு கூட கிடைச்சும் போல இருக்குது, தண்ணி கிடைக்கல. அந்த வகையில எல்லாம் மிஸ்கீனா இருக்கிறான். எத்தனை பேருக்கு எல்லாம் காசு பணத்தை கொடுத்திருக்கிறான். இவர்கள் நினைத்தார்களே, ஆனால் பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள் ஒரு பொதுவான இடத்துல போற போட்டு, ஒரு பிரம்மாண்டமான தொட்டியை கட்டி, ஒரு இருநூறு அடிக்கு போற போட்டு, ராட்சச மோட்டர் போட்டு ஃப்ரீயா அள்ளிட்டு போங்க தண்ணிய. சிந்தனை வருதா? நமக்கு போற போட்டு நமக்கு டேங்கில ஏத்துனா நமக்கு தண்ணி வந்துருது, முடிஞ்சு போச்சு கதை அப்படிதான் நினைக்கிறோம். எத்தனை மக்கள் இந்த தண்ணிக்காக வந்து உழை உழைக்க முடியல அவர்களுக்கு. தண்ணி தேடுவதற்காக வேண்டி அவர்கள் சம்பாதிப்பதற்குரிய தண்ணிக்கு வர காசு கொடுத்து வாங்குற விஷயம் ஒண்ணு, ரெண்டாவது அவங்க சம்பாதிப்பதற்குரிய நேரத்தையும் கூட பாதி அதுக்கு ஒதுக்க வேண்டியிருக்குது. இன்னும் போனால் மனிதன் சென்னை சென்னை வாசியை பொறுத்த வரைக்கும் அவனுடைய மொத்த உழைக்கக்கூடிய எட்டு மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் தண்ணிக்கு செலவழிப்பான். எட்டு மணி நேரம் உழைச்சவனுக்கு இனிமே ரெண்டு மணி நேரம் தான் உழைக்க முடியும். ரெண்டு மணி நேரம் உழைப்பு தான் ஆறு மணி நேரம் தண்ணிக்கு உழைக்க வேண்டியிருக்கும். அப்படி ஒரு கஷ்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஏழைகளை கவனத்தில் கொள்ளணும். மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் பொதுவான எவ்வளவு அவர்களுடைய இடங்கள் இருக்கு, தோட்டம் இருக்கு, பொது இடங்கள் இருக்கிறது. அதுல பிரம்மாண்டமா ஒரு தொட்டியை கட்டி மோட்டரை போட்டு இறைச்சி யாரு வேண்டாலும் எவ்வளவு தண்ணி வேண்டாலும் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுங்க. லட்ச ரூபாய் செலவு வந்த போது மோட்டர் போடுறதுக்கு ஒரு பெரிய ராட்சசி போட்டா ஒரு லட்ச ரூபாயில பண்ணலாம். இதை ஒரு லட்ச ரூபாயில அற்பம் என்று நினைக்கக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்து கொடுத்தார்களே ஆனால், ஏழு ஜாதி மதமெல்லாம் பார்க்காம எல்லா ஏழைகளுக்கும் கொடுத்தார்களே ஆனால் அது வந்து இங்க வரவாகும். இந்த குற்றப்பத்திரிகையில வரமாட்டாங்க அவங்க. ஏழைக்கு சோ தண்ணி கொடுத்தான் விடுறான் அவனை, விடவனன்றான் அல்ல. அவன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? ஏழைக்கு கஷ்டமான நேரம் தண்ணி எடுத்து கொடுத்தாண்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம இருக்கணும். கஷ்டமான நேரத்துல உதவணும். அப்படி சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் கொண்டு வர்றான் பாருங்க முக்கியமான பாயிண்ட். இந்த மூணு வருஷம் சொல்லிட்டானா, ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். திடீர்னு சம்பந்தம் இல்லாம சொல்றான் நீங்க நினைக்கிறீங்க, சம்பந்தம் இருக்குது. நீ தொழுகையாளிக்கு கேடுதான் நல்லா சொல்லி காட்டுறான். தொழுவுறவனுக்கு கேடு இருக்குது. எந்த தொழுறவனுக்கு கேடு? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தங்கள் தொழுகையில பொடுபோக்காக கேர்லெஸ்ஸாக கவனமற்று. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் உதவுறதை பத்தி பேசிட்டு வந்து திடீர்னு நாலாவது வசனத்துல எல்லாம் என்ன சொன்னா ட்ராக் மாறுற மாதிரி தெரியுது. பார்த்தா ட்ராக்லாம் எல்லாம் மாறல, மாற மாட்டான், ரொம்ப அற்புதமா தான் எல்லாம் அமைச்சிருப்பான். அவன் ட்ராக் மாறுற மாதிரி பார்த்தா தெரியுது. என்ன செய்யறான் திடீர்னு? ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு கேடு இருக்கிறது. எந்த தொழக்கூடியவர்கள்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்கள் தொழுகையிலே கவனமற்று இருக்கிறார்கள். அல்லதீனஹும் யுராவூன், பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்களே அவங்களுக்கு கேடுதான். தொழுகிறான் கேர்லெஸ்ஸா, பொறுப்பு இல்லாம தொழுகிறான், பொடுபோக்கா தொழுகிறான், தொழுகிறான் அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக தொழுகிறானே அவனுக்கு கேடுதான். அடுத்தவனுக்கு காட்டுறதுக்காக தொழுகிறானா யாரு? நோட்டீஸ் அடிச்சு விட்டுறேன் தொழுவ போறேன்னு பாருங்க, அதான் இல்ல. அடுத்தவனுக்கு காட்டுவதற்கு தொழுகிறவன் யாருன்னு கேட்டா எம்ன உணல் மாவூன், அற்பமான பொருள்களை கூட அடுத்தவனுக்கு கொடுக்க மறுக்கிறானே அவன் தான். அப்ப தொழுகையில வந்து தொழுகிறான், இப்படி இப்படி உருகி தொழுகிறான். கொஞ்சம் பேனை தாங்க எழுதி தர்றேன் பாட. இவன் வந்து தொழுவல. அப்ப இந்த தொழுகை என்ன தொழுத? இந்த தொழுகை உனக்கு என்னத்தை உண்டாக்கி இருக்குன்னு நான் கேட்கிறேன். மாவூன் மாவூன் சூறாவுக்கு பேர் இருக்குல்ல, மாவூனுக்கு அர்த்தமே அற்பமான பொருட்கள். அற்பம்டா என்ன அர்த்தம்? கொஞ்சம் ஊசி தாங்க, இதெல்லாம் ஒரு அற்பம். நூறு ரூபாய் தாங்க, ஐநூறு ரூபாய் தாங்கன்னா அது மனுஷன் மறுப்பான். அது அந்த அளவுக்கு இருக்க வேண்டியது இல்லை. தொழுகையில ஒருத்தன் கேர்லெஸ்ஸா இருக்கிறானா, கேர்ஃபுல்லா இருக்கிறானா, தொழுகையில அடுத்தவனுக்கு காட்டுறதுக்கு தொழுகிறானா, அல்லாவுக்கு தொழுகிறானா என்பதற்கு அளவுகோல் என்ன தெரியுமா? கிராமங்கள் இருக்கும், ஒரு சாக்கடை அடைச்சிக்கிறேன், ஒரு வீட்டுல மண்வெட்டி இருக்கும், நாலு வீட்டுல மண்வெட்டி இருக்காது. கொஞ்சம் மண்வெட்டி தாங்க, நீ காசு கொடுத்து வாங்க வேண்டியானே, கொடுத்தா தேஞ்சா போயிடும். ஆனா மண்வெட்டியை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு பக்கத்துல உள்ள வீட்டுக்காரனை கொடுத்தா தேஞ்சு போயிருமா? எலக்ட்ரிக் வேலை பார்ப்போம், ஸ்க்ரூ டிரைவர் எல்லா வீட்லயும் வாங்கி வச்சிருக்க மாட்டாங்க, டெஸ்டர் இருக்காது, கொஞ்சம் டெஸ்டர் தர முடியுமா, என் காட்டை கடையில் வாங்க வேண்டியானே. இவன் சொல்லுவல.
இவன் வந்து காட்ட தொழுதுருக்கிறான். அல்லாவுக்கு தொழுதா இதெல்லாம் வராது, இதெல்லாம் மாறி இருக்கணும். நீ தொழுது அல்லாவுக்கா இருந்தால் அற்பமான பொருள் என்ன அர்த்தம்? ஒரு பிரியாணி ஒரு சின்ன சின்ன பாத்திரம் வீட்டுல வச்சிருப்போம், பெரிய பாத்திரமா நாலு வீட்டுல வச்சிருப்பாங்க. ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பிடுற சாப்பாடு சமைக்கிற மாதிரி, ஒரு இருபது பேருக்கு சமைக்கிற மாதிரி பாத்திரத்தை எல்லாம் எல்லா வீடுகளிலும் வாங்கி வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு தெருவுல நாலு வீட்டுல இருக்கும். எங்க வீட்டுக்கு அஞ்சு விருந்தாளி வந்துருவாங்க, பாத்திரம் பத்தல கொஞ்சம் தாங்க, என் கடையில் வாங்க மாட்டீங்களோ, வாடகை எடுக்க மாட்டீங்களோ, தேஞ்ச தேஞ்செல்லாம் அற்பம். இந்த பாத்திரத்தை தரமாட்டேன்னு ஒருத்தன் சொன்னால், ஃப்ரீயா ஓசியா தரமாட்டேன்னு சொன்னானேயானால் இவன் அடுத்த ஆளுக்கு காற்றுக்கு தொழுது இருக்கிறான். அல்லாவுக்கு தொழுது இருந்தால் இப்படி வராதவன்ட்ட. அப்ப இவனுக்கு தான் கேடு. தொழுவுற நடிக்கிறியாப்ப, எனக்கு ஏமாத்த பாக்குறியா நீ? அடே நீ எனக்கு தொழுது நெசமா இருந்தா நீ இந்த சேஞ்ச் ஆகிரணும்டா. நீ எனக்கு தான் தொழுதேங்கிறதும் மனுஷனுக்கு தான் தொழுதேங்கிறதுக்கு அளவுகோல் என்ன? அற்ப பொருள்கள் விஷயத்தில், மற்ற விஷயத்தில் இருந்தா நீ அது பாதிக்காது, உன் தர்ஜா வேண்டா குறைக்கும். அற்பமானதுன்னா என்ன? இரவல் கொடுக்கறதெல்லாம் அற்பமான பொருள். அதுக்காண்டி உங்க உங்க சுமோ காரத்தாங்க அங்க வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், இது கொடுக்க தேவையில்லை, இது அற்பம் கிடையாது. உனக்குதான் உங்க வண்டி தர தர முடியுமா? அது தர எல்லாம் தராமல் இருக்கலாம், இது அற்பம் கிடையாது. அற்பமான இருக்கிறதெல்லாம் இரவல் கொடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. உங்க வீட்டை ஒரு அஞ்சு நாளைக்கு நான் குடியிருக்கட்டுமா, வெளியே இருக்கிறேன் அப்படி கேட்க முடியாது. இரவல் என்பது வந்து இரவல் கொடுக்கிறது அந்த பொருளுடைய மதிப்பு அற்பமா இருக்கும், சும்மா கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணக்கூடியது. இது மாதிரியான ஒரு பொருள்களா இருந்தால் அதை ஒருவன் மறுக்கிறானே, அது அல்லாஹ் வர்ணிக்கிறான். தொழுகையில் கவனமற்று இருக்கிறார்களே அவங்களுக்கு கேடுதான். கவனமற்றவர்கள் என்றால் யார் தெரியுமா? அல்லதீனஹும் யுராவூன் வயம்னவுனல் மாவூன். அற்பமானதை தடுத்து மக்களுக்கு காட்டுவதற்கு செய்யறவன். தொழுகையிலே கூட மேட்ச் பண்றான்ல, தொழுகையில கவனம் இல்லாதவன் என்பதற்கும் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறான் என்பதற்கும் அளவு என்னன்னு கேட்டா, அற்பமான பொருள்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது, கொடுக்க வேண்டும். பிறருக்கு காட்டுவதற்காக கொடுக்காம அற்பமான பொருள்கள் யாராவது கேட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்? இரவலாக சும்மா கூட கொடுக்கிற பொருள் இருக்குல்ல, இரவலா கொடுக்கிற பொருள் இருக்குது, மதிப்பே இல்லாத பொருள், கொஞ்சம் நெருப்பு தாங்க கேட்பாங்க. கிராமங்கள்ல எல்லாம் தீப்பெட்டி இல்லாத காலத்துல பக்கத்து வீட்டுல நெருப்பு வாங்குவாங்க, நெருப்பு தாங்க, நெருப்பு கொடுக்கணும். கொஞ்சம் உப்பு தாங்க, உப்பு கொடுக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு அற்பமான பொருள்களை எல்லாம் காசு கொடுத்து வாங்கன்னு சொல்லக்கூடாது. உப்பு இல்ல வீட்டுல, கொஞ்சோண்டு சீனி தாங்கன்னு கேட்பாங்க கிராமங்கள்ல. கேட்கிறவன் அற்பமா இருந்தா கூட நம்ம மறுத்துடக்கூடாது. சீனி டீயை போட்டு வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க, சீனி இந்த பவுல சீனி இருக்காது. உடனே என்ன செய்வாங்க, பக்கத்து வீட்டுல கொஞ்சம் சீனி தாங்க, இரவலை தாங்க, சாயந்தரம் வாங்கி தந்துடுறேன். அதுக்கு ஏழு தடவை முகத்தை சுழிச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யக்கூடாது. நம்மள்ட்ட இறைவனுக்கு தொழுதது நெசமா இருந்தால் நம்முடைய பண்பாடு எப்படி மாறிக்கிறேன்னு, அற்பமானது கேட்கிறாங்களா அதை கொடுக்கணும். அற்பமானதை எவன் மறுக்கிறானோ அவன் தொழுவலை. தொழுவலை மட்டும் இல்ல, கேடு உதைக்குவாங்க. அதாவது என்ன வயலுங்கிறான், வயலுள்ளில் முசல்லி, இந்த மாதிரி தொழுவன உதைக்குவேன், அடிப்பேன், அவனுக்கு தண்டனை இருக்குது, ஏன்டா இந்த மாதிரி தொழுதண்டு அடி விழுவுமா. இந்த இந்த ரிசல்ட் பிரதிபலிக்கல என்று சொன்னா அப்படிப்பட்ட ஒரு கேடு வரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அற்பமானதை வந்து கொடுங்க, அற்பமானதை மறுக்காதீங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்யறாங்கன்னா பல சந்தர்ப்பங்கள்ல அற்பமான விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த காலத்துக்கு உள்ளது லா தம்னவு ஃபதுலல் மா, உங்கள்ட்ட கிணறு இருக்கு. இந்த காலத்து இந்த காலத்து அற்பத்தை எடுத்துக்கிறோமே, கிணறு இருக்குது, நல்லா ஊறுது தண்ணி. உங்களுக்கு ஒரு இருபது நூறு வாளி வேணும், நூறு வாளி எடுத்துக்கிறீங்க, ஐம்பது வாளி தண்ணி வேணும் எடுத்துக்கிறீங்க, மேற்கொண்டு தண்ணி இருக்குது. பக்கத்துல இருந்து கேட்கறாங்க, மறுக்க கூடாதான். உங்களுக்கு போக உபரியா இருக்கக்கூடிய தண்ணீரை மறுக்காதீர்கள். லா தம்னவு ஃபதுலல் மா, எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணீர் உங்கள்ட்ட இருக்குமே ஆனால் அந்த தண்ணீரை நீங்க மறுக்காதீங்க. தண்ணீரை வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீரை வந்து அதை சுத்தப்படுத்துவதற்கு, அதை தூக்கி கொண்டாந்து மாடியில தருவதற்கு காசு வாங்கலாம், தண்ணிக்குன்னு காசு வாங்க இயலாது. தண்ணிக்குன்னு ஒரு ரேட்டு போடக்கூடாது. தண்ணியை நான் அடிக்கிறேன்ல அது காசு கேட்கலாம். ஒரு பைப்புல ஒரு தண்ணி அடிச்சுட்டாங்கன்னு கேட்டா தண்ணிக்கு காசு இல்லைங்க, நான் அடிக்கிறேன்ல உழைப்பு, இதுக்கு தான் காசு, இதுக்கு வாங்கலாம், உழைப்பு காசு வாங்கலாம். சாதா தண்ணி எடுத்து ஃபில்டர் பண்றீங்கல்ல, அதுக்கு போட்டு அதுக்கு முதலீடு பண்ணி மிஷினரிலாம் வாங்கி அதுல கிருமிகள்லாம் நீக்கிட்டு உப்பெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு நீங்க காசு வாங்கலாம். தண்ணிக்குன்னு வைக்க கூடாது. நானே எடுத்துக்கிட்டு போறேன்னு காசு கேட்கக்கூடாது. தண்ணி நீங்க எல்லாம் இறைச்சி தர வேணாம், நானே உங்க வீட்டு பைப்புல அடிச்சுட்டு போறேன், நம்ம வீட்டுல போரிங் பைப் போட்டிருக்கோம் அடிச்சுக்கிறாங்களாம், ஆ நீங்களும் அடிக்கக்கூடாது, எங்களுக்கு குறைஞ்சு போயிடும், இதெல்லாம் சொல்லக்கூடாதான். இப்படிலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்பமான பொருள்களை தடுக்கிறத வந்து கண்டிக்கிறாங்க. அப்ப அற்பமான பொருள்களை கூட கொடுக்க நாம் மறுத்தோம் என்று சொன்னால் நம்ம வந்து என்ன செய்யறோம், பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு பயந்து தொழுவல. அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய ஒருத்தன்ட்ட வந்து இவ்வளவு மோசமான கீழ்த்தரமான பெரிய தொகையை கொடுக்கறதுல வேணா நீ கஞ்சத்தனம் பண்ணி தொலைஞ்சிட்டு போ, தொழுகையை பாதிக்காது. ஆனா பாதிக்கும் மறுமைய, தொழுகை வீணா போவார். இந்த ஆயிரம் ரூபாய் கேட்கறான், ஐம்பது ரூபாய் கேட்கறான், கொடுக்கலையா தொழுகையில நீ காட்டுறது தொழுகைன்னு எடுத்துக்கிற முடியாது. அந்த ஏழைக்கு உணவளிக்கிற ஒரு குற்றத்தை செஞ்ச அப்படின்னு வந்துடும். அற்பத்தை மறுத்தான்னு சொன்னா கொஞ்சம் பேனாத்தாங்க எழுதி தர்றேன், மறுக்க கூடாது. இந்த மாதிரி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து வாங்குற விஷயங்கள் இருக்குல்ல உலகத்துல, அது மாதிரியான விஷயங்கள்ல எந்த தாட்சணையும் இல்லாம யாரு கேட்டாலும் கொடுக்கணும். அப்ப இந்த அத்தியாயத்தினுடைய மொத்த சாராம்சம் வந்து மனித நேயத்தை சொல்லுது, அவ்வளவுதான். மனித நேயத்தை கடைபிடிக்காமல் வெறும் சடங்குகளை கொண்ட தொகுப்பு இல்லை Islam. அதான் என்னுடைய சாராம்சம். மொத்த அர்த்தம் இன்னொரு தடவை பார்த்துருவோம். அரை தல்லதி யுகதிபு பித்தீன், நியாய தீர்ப்பு நாளை அல்லது இந்த மார்க்கத்தை அல்லது இறைவனுக்கு வணங்கி வழிபடுவதை மறுக்கிறானே அவனை பற்றி உனக்கு தெரியுமா? வதாலிக்கல்லதி எது உள்ளி தீம், அவன்தான் அனாதைகளை விரட்டி அடிப்பவன். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டாதவன், இவன் தான் ஆளு, அவன் வேற யாரும் கிடையாது. இப்போ வயலுள்ளில் முசல்லீன், தொழுகையாளிகளுக்கு, சில தொழுகையாளிகளுக்கு கேடு இருக்கிறது, தண்டனை இருக்கிறது. அவர்கள் யார் என்று சொன்னால் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹும் சாஹூன், தங்கள் தொழுகையிலே கவனமற்று இருக்கிறார்கள். கவனமற்று இருக்கிறார்கள் என்றால் யார் தெரியுமா? அல்லதீனஹும் யுராஊன் வ யம்னவுனல் மாஊன், அற்பமானதை தடுத்து பிறருக்கு காட்டுவதற்காக அற்பமான பொருளை மறுத்து பிறருக்கு கொடுப்பதை மறுத்து காட்டுவதற்காக தொழுகிறார்களே அவர்கள் தான் பொடுபோக்காக தொழுகிறவர்கள், அவங்களுக்கு கேடு இருக்கிறது, தண்டனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இதை முடிக்கிறான். அதனால நம்ம தொழுகையெல்லாம் சடங்குகளின் தொகுப்பு ஆக்கிறாம தொழுகையும் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அந்த தொழுகையிலிருந்து என்ன நம்மள்ட்ட ஏற்பட வேண்டும் என்று ரிசல்ட் அல்லாஹ் எதிர்பார்க்கிறானோ அந்த ரிசல்ட்டும் நம்மிடத்துல ஏற்பட வேண்டும். அதற்கு அல்லாஹ் அருள் புரிவான். அஸ்ஸலாம்.